என் கூட வந்து என் தெருவே பஜனை பாடி ஆராதித்த ஒரு இந்து மத வழியில் வந்தேன். நான் இப்போ ஆராதிக்கிற அந்த தெய்வம் தான் இருக்கிறது. ஆனால் எனக்கு கிறிஸ்து என்று தெரியும், அபிஷேகம் என்று வல்லமை என்று தெரியும். ஏன்னா நான் தாய் தகப்பன் அவங்க இல்லாமல் எனக்கு அபிஷேகம் என்ன தெரியும், பிசாசு எப்படி ஓடணும் தெரியும். இருந்தாலும் ஆண்டவரை விட்டு பின்மாற்றமாக இருந்தது போது ஆண்டவர் என் திருமணம் முடிந்த பொழுது என்னுடைய வாழ்க்கையில என்னை எப்படியாவது என்னை சாவடிக்கணும் என்று பிசாசன் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி எனக்கு 24 வயசில் எனக்கு 1989 என்னை ஆண்டவர் மறுபடியுமாய் என்னை பிசாசின் பிடியிலிருந்து என்னை வேறுபடுத்தார். எப்படி என்றால் எந்த தெய்வத்தை வணங்குகிறாரோ அந்த தெய்வம் ஏன்னா எனக்கு இந்த தெய்வத்தை பற்றி ஏன்னா நான் வளர்ந்தது பூரா கிறிஸ்டின்ல தான், ஸ்கூல்ல தான் வளர்ந்ததுனால எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அந்த அவங்க எல்லாம் ஆண்டவரை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் ஒன்றுமே சொல்லவில்லை. அந்த அந்த 8 வருடம் மீண்டுமாய் ஆண்டவர் என்னை மாற்றும் போது ஆண்டவர் என்னை என்ன பண்றாரு, அப்படியே வைத்திருக்கும் போது திருமணத்தில் என்னை செய்வினால பண்ண கேளம்பாக்கம் ஒரு வைத்தியராக போனால் அங்கும் சரியாகவில்லை. அதே போல செங்கல்பட்டு உங்களுக்கு தெரியும், எல்லாரும் செங்கல்பட்டு கழுகு போகிற இடத்துல அங்க ஒரு பாயான போய் சொன்னான், அவங்க எந்த தெய்வமும் என்னை விடுதலை. ஏன்னா நான் ஒரு 3 மாதமாக மரண கட்டுகளை நான் இருக்கப்பட்டேன். ஏன்னா உட்கார முடியாது, படுக்க முடியாது, வாந்தி வரும், பேதி வரும், வயிறு வலி வரும். அந்த பிசாசு எங்க போனாலும் பிசாசின் ஆவியல் வரும். ஆனால் என்னை யார் எங்கெங்க சோதித்து பார்த்தாலும் கர்த்தர் என்ன அவங்க சொல்ற அந்த பாய், எப்பா அவனுக்குள்ள ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வம் தான் அவனுக்கு விடுதலை தரேன்னு சொல்லி அவங்க மீண்டுமாய் அவங்க பின்வாங்கி போயிட்டாங்க. ஏன்னா அந்த பாய் வந்து மந்திரம் பண்ணி இந்த கை இவ்வளவு வந்து இந்த கை இருக்குல்ல, இந்த சோறு தான் இருக்கு அந்த கை. ஆனா இப்போ கூட தெரியும், அந்த திருக்கை கூட்டத்தில் அந்த வெள்ளன்ற ஒரு பாய் அவரு அந்த மயில் நகையை வச்சு அப்படி மந்திரிப்பார். மந்திரிச்சு அவர் ஒன்றையும் சொல்ல விட்டு போயிட்டார். ஏன்னா நான் அப்படி போயிட்டு வராண்டு மறுபடியும் மோசம் வரும், வயிறு வலி வரும். அந்த பிசாசு கட்டிலிருந்து என்னை வேறு பிடித்த தேவாதி தேவன் மறுபடியுமாய் நான் துதிக்க ஆரம்பிச்சேன். எந்த துதியில் உருவாக்கும் போது அந்த பிசாசு கட்டுகள் இந்த வீட்டு ஆலயம் அப்படியே திருத்தி அந்த பிசாசு கட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே அந்த பிசாசை விரட்டி விட்டேன். என்னன்னா எங்க வீட்டாங்க எல்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா பேய் எப்படி பிசாசு ஏவலாம் அப்படியே திருத்துவேன். ஆனால் அந்த ஆண்டவர் அந்த சிறு வயதுல நாங்க எப்படி இந்த சண்டே கிளாஸ் ஊழியத்தில் இருக்கும்போது நான் அபிஷேகத்தில் இருந்த அந்த வல்லமை மறுபடியும் அந்த நான் வந்து 8 வயசுலேயே அபிஷேகம் பெற்றவர். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, நான் 8 வயசுல படிக்கின்ற பல சண்டே வயசுல எதற்காக அழைத்தாரோ அந்த பரம தகப்பன் எப்படி வாலிபர்கள் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணார், சகோதரர் எப்படி பாடல் மூலமாய் சாட்சி மூலமாய் அந்த அபிஷேகம் பண்ண. நான் வந்து சின்ன பிள்ளை படிக்கும்போது நான் எல்லாம் நீங்க முட்டி போட்டு ஜெபம் பண்ணீங்க. நான் எப்படின்னா மூலையில தலைகா நின்று ஜெபம் பண்ணேன். ஏன்னா அப்படி ஒரு சபை, அப்படி ஒரு வைராக்கியமா ஜெபம் பண்ணேன். என்னுடைய பொழுதுபோக்கு என்னன்னா ஜெபம் தான்.
நான் படிக்கின்ற போது படிக்கும் போதெல்லாம் இரவும் பகலும் என்னுடைய வேலையே படிப்பு தான். அப்படி இது வேத காலையில வசனம் சொன்னா எனக்கு பேச கூட வாய் வராது. அதனால என்னை சமையல் செல்ல விட்டு நான் சமையல் மாஸ்டரா மாட்டேன். ஏன்னா சமையல் செல்ல விட்டுவாங்க. இந்த மாதிரி ஊழியக்காரங்களுக்கு எல்லாருக்கும் சமைத்து போடுவேன், மிஷினரிகளுக்கும் சமைப்பேன். அப்படிப்பட்ட அந்த இருக்கும்போது கர்த்தர் என்னுடைய பாவ கட்டுகளை விடுவித்து என் குடும்பமாய் ரட்சிக்கிட்டார். ஏன்னா நான் குடும்பமா ரட்சித்து என் சாய் தகப்பன் நம்மளுக்கு நான் போன ரெண்டு சபையும் பெரிய பெரிய சபை. நான் நாலு சபை சபை, அது மூணு முதல் சபை. அப்படிப்பட்ட நான் ஊழியத்துக்காக அப்படியே வந்திருக்கும் போது என் சபையை ரட்சிக்கக்கூடிய என் சபையில வந்து ஒரு சபையை வந்து அச்சர கிரவுண்டு இடம், பெரிய பெரிய சபை. ஏன்னா கர்த்தர் அப்படியாய் மாறி இந்திய அந்த துதித்தோட்ட சபையா மாறுது. அதற்குள்ள பிரச்சனை என் பிரிச்சு இந்திய துதித்தோட்ட துதித்தோட்டம் அப்படி மூன்று சபையா பெரிய பெரிய சபை. ஆனால் ஆண்டவருக்காக நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவரே நான் முழு மனதை அந்த பக்கம் ஜெபித்து சபை ஆராதனை வந்தபோது மறுபடியும் நான் சொன்னான், சபை பாஸ்டர் வேணாமா நீ ஊழியெல்லாம் வேணா உன் வேலையை பார்த்துருங்க. எப்படி அவங்க ஆத்ம ஆதாயம் நிறைய பேருங்கிற போது அவங்க வானாண்டு ஊழியத்தை விட்டு வந்து அப்படி ஜெபம் பண்ணிட்டு அப்படியே இருக்கும்போது கர்த்தர் மீண்டுமாய் அந்த ஊழியத்தை மறுபடியும் தரிசனமாய் இந்த நிறைவேற்றினார். ஏன்னா அப்படி என் பொண்ணுக்கு திருமணம் ஆகிட்டு, ஏன்னா இப்போ தெரியும் கொரோனா நாள்ல என் பொண்ணுக்கு திருமணம் ஆகி விட்டது. அப்படிப்பட்ட பின்னால் பொண்ணுக்கு 20 வயசு 20 வயசு வந்து குழந்தை வந்து 21வது வயசுல போகும்போது என் மருமகன் மறிக்க போறான் எனக்கு தரிசனம் வந்தது. என் பேத்தி மறிக்க போறான் தரிசனம் வந்தது. நான் யாருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இங்க வந்து ஒருவருன்னு சொல்ல மாட்டேன். ஆண்டவரை தான் மாடி ஜெபித்தேன். ஆனா ஜெபம் போடும்போது எனக்கு பெரிய ஆபரேஷன் நடக்குது. ஆனால் அந்த ஜெபத்துல முழுமா ஜெபிக்கும் போது கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு என் மருமகனுக்கு வந்து எல்லாம் கொரோனாவில் பாதிக்கப்பட்டாங்க, என் பேத்தியை பாதிக்கப்பட்டாங்க. இந்த வைரஸும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்க ஆலயத்துக்கு கூட போக மாட்டாங்க. ஆனால் ஜெபிக்கிற ஜெபம் அந்த ஊழியத்தின் மூலமாய் போற பாடுகள் நின்ற கர்த்தருக்கு தான் தெரியும். ஜெபித்து ஜெபித்து அந்த பிசாசை மேற்கொண்டு நீக்கி பரிபூர்ண சுகத்துல என் பேத்தி வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க. ஏன்றா கர்த்தரை தேடுகிற ஒரு முகம் அந்த பேத்தி குடும்பம் ரட்சிக்கப்படும். என் பொண்ணு கூட ஆன்லைன்ல ஜபத்தை தான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவன் குடும்பம் ரட்சிக்கப்படவில்லை. என் தேவன் ஏன்னா அங்க கேட்கறாங்க எப்படி இந்த பொண்ணு மட்டும் ஃபர்ஸ்ட் மார்க் இருக்கு அந்த குடும்பம் தெரியல. ஏன்னா பிசாசு நம்முடைய பிள்ளைகளை அநேக நேசிப்பதற்கு இல்லை. அது எப்படி அந்த ஃபர்ஸ்ட் மார்க் ஒரு கேள்வி இருக்குது. இப்ப நான் ஸ்கூல் மாத்துறாங்க. ஏன்னா கர்த்தரை தேடுகிற முகங்கள் எப்போதும் வெக்கமடையாது. எப்படிப்பட்ட இருக்கும் போது நான் எங்கெங்க போய் சேர்ந்து ஊழியம் செய்யணும், நான் முழு நேரமா ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்து ஒரு 8 வருடமாய் அந்த சபையில ஊழியம் செய்து மறுபடியும் பின்வாங்கி அந்த விட்டு நான் ஆலயத்துக்கு போவோம் வருவேன். ஆனால் நான் ஜெபிக்க மாட்டேன். ஜெபம் பண்ணா என்ன பண்ணுவார்? ஆண்டவர் மறுபடியும் ஊழியத்துக்காக அனுப்புவார். அப்படியே அப்படியே இருந்து ஜெபம் பண்ணி அப்படியே மீண்டும் வாங்கி மறுபடியும் அப்படியே இருக்க சபைக்கு போவோம் வருவேன். எந்த விளைவும் இல்லாதபடி இருந்த போது கர்த்தர் நம்ம அங்க வீட்டுல இருந்து அவங்களுக்கு அங்க ஜெபிக்கும் போது எல்லாம் சரியாக ஜெபத்துக்கு வர மாட்டாங்க, போக மாட்டாங்க. போய் ஜெபம் பண்ண வந்துடுவோம். ஆனா சரியா ஊழியம் ஏன்னா தெரியும் போதவர்கள்லாம் எப்படி சபையெல்லாம் எப்படி படித்து பட்டங்கள் பிசப்புகள் இருப்பாங்க. ஆனால் ஊழியம் முழுவதுமாய் ஒப்புடுவார். மீண்டுமாய் ஜெபித்து இருக்கும்போது கர்த்தரை குறித்து அந்த ஐயா ரொம்ப நாள் தெரியும் வரும் போகணும், அப்புறம் வருவான் சரியா இருக்கும். இப்போது அன்பின் மூலியமா சேர்ந்து இப்ப கிராமங்கள் மூலமாய் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கும் போது மாற்றும். ஏன்னா அந்த கிராமத்தில் உள்ள பிசாசு மறுபடியும் எங்க குடும்பத்துல ஒரு சோதனை வந்தது. ஏன்னா நடக்க முடியாது, ஜெயிக்க முடியாது, கை கால் எனக்கு 10 நாள் உடம்பு சரியில்லை, சரி கை கால் வரவில்லை. ஏன்னா பிசாசு எப்படின்னா பிசாசு ரட்சிக்கப்படுவதற்கு அநேக சுவிசேஷம் வரும்போது ஆண்டவர் முதலே தரிசனம் கொடுப்பார். இந்த குடும்பம் போனா ரட்சிக்கப்படுவதற்கு கன்ஃபார்ம் கொடுப்பார். ஆனா பிசாசு எரியும். ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் போனா அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட அவனுக்கு வயது எடுத்துக்கலாம். அந்த பிசாசு கட்டுக்கெல்லாம் மாறும்போது கர்த்தர் ஜெயிக்கும் போது ஒரு கிராமத்துக்கு போகும்போது ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். ஏன்னா எனக்கு வலுச ஆவியெல்லாம் ஓடும். ஏன்னா எனக்கு தெரியாது ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு வல்லமை கொடுத்திருக்கிறார். ஏன்னா குடும்பமாய் ரட்சிக்கணும். அதே மாதிரி எங்க சித்தி சித்தப்பா எவ்வளோ ஒரு குடும்பங்களும் அண்ணன் தம்பி பல்கிறா அநேக குடும்பங்கள் உண்டு. ஏன்னா கர்த்தருக்காக சந்தித்து அந்த சபைகளுக்கு சேரும்போது சும்மா இருக்காது. நான் குறைஞ்சது 5 ஹவர் ஜெபம். அப்ப எப்படி சாப்பிட்டு இருப்பேன், எப்படி படுத்திருப்பேன் பாருங்க. அந்த வேலைகள்லாம் பார்க்கும்போது பிசாசுக்கு எரிச்சல் வரும். ஆனால் ஆண்டவர் சபையை பெருவிதமாய் ஆசீர்வதித்து அநேக இடத்துல அவங்க ஜெபம் வைக்கிறாங்க, அநேக சபைகள் உருவாக்குறது. ஏன்னா கர்த்தரை தேடுகிற குடும்பங்கள் ஒருபோதும் வெட்கப்படாதபடி கர்த்தருக்காக எந்த ஊழியத்தை வல்லமையாக இருக்கும் போது கர்த்தர் எங்க கிராமங்களை சொன்னார் நினைக்கிறேன். சொந்த ஊர்ல ஒரு ஜெபம் வைக்கணும்னு அதிக நாள் ஐயா கேட்ட அவர் ஒத்துக்கொண்டிருக்கார். ஏன்னா நம்ம இங்க நினைக்கலாம், அங்கே எங்கே போடலாம், நம்ம குடும்பத்துல நம்ம சகோதரர் சகோதரிகள் ரட்சிக்கப்படணும், நம்ம அண்ணன் தம்பி ரட்சிக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்கிறார், நீ சொந்த அன்பை அண்ணன் தம்பிக்கு அன்பு கூறாங்க, பிறரிடத்துக்கு எப்படி அன்பு கூறுவ போல நம்ம குடும்பத்தினரை நேசிக்கணும். ஏன்னா அவங்க ரட்சிக்கப்படலாம், அவங்க துரோகம் கூட பண்ணிடலாம். அந்த குடும்பத்தை நேசித்து கர்த்தருடைய ராஜ்யத்தை ஆண்டவர் ஒரு ஒளியாய் மாறும்போது இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டாத போல நம்முடைய வாழ்க்கையில புதுவிதமான நன்மைகள் மாறும். அப்படிப்பட்ட அநேக சாட்சிகள் உண்டு உருவாக்கும். முன்னே நான் இங்கே இருப்பேன், திடீர்னு நான் போகும்போது ஆண்டவர் திடீர்னு நான் இந்த வேலை இருந்து முன்னாடியே சொல்லுவார் அந்த வேலையை பற்றி. ஆண்டவர் அப்படி ஒரு தரிசன திட்டத்தை கொடுத்தார். குடும்பமா ஆசீர்வாதம். என் பையனுக்கு தான் திருமண பொண்ணுக்கு ஆயிடுச்சு, அந்த வயது 35 ஆகுது. அதற்காக செவிப்பங்கள் அவனை சொன்னா ஆண்டவர் ஊழியத்துக்காக தான் சொன்னேன், அவன் இன்னும் மறந்துட்டேன். ஏன்னா ஊழியத்துக்கு நான் ஏன்டா கஷ்டத்தை வைத்துக்கான் அப்படி ஒரு ஞாபகம் இருக்கு அவனுக்கு. ஆண்டவர் சொல்லுவாரு, நெறியில் உங்க பேரை வச்சு அந்த பேரை தான் மோசேன்னு வச்சு நான் அவனை ஏமாத்தி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் தான் மாற்றி அவனை ஒரு ஊழியக்காரங்களுக்கு ஒப்பு கொடுத்துக்கிறோம். அவனை பெருமிதமா ஆசீர்வதிக்க வேண்டும். அவனுடைய செய்த ஊழியத்தை மீண்டுமாய் கட்டணும். ஏன்னா நம்ம பிதா.